Good morning dear friends, welcome to R D C channel. R D C means Ravi drill class. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜமினி நிஷான் கா பயான் और போச்சான். அப்படின்னா என்னன்னா, பூமியில இருக்கிற ஒரு பொருளை பத்தி நான் விவரமா சொல்றேன், அதை நீங்க அடையாளம் கண்டுபிடிக்கிறீங்களா இல்லையான்றது தான். ஒரு ஆளை பத்தி நம்ம ஐடென்டிபிகேஷன் சொல்லுவோம், ஒரு ஆளை பத்தி ஐடென்டிபிகேஷன் மார்க்ஸ் இருக்கு, அதை பத்தி அதை வச்சு நம்ம கரெக்டா கண்டுபிடிச்சோமான்றதுதான் ஜமினி நிஷான் கா பயான் और பைச்சான். இந்த இதுல போறதுக்கு முன்னாடி இது ஏன் நாம தெரிஞ்சுக்கணும், இதனால நமக்கு என்ன யூஸ் நீங்க கேட்கலாம். ஏன்னா ஒரு தெரியாத ஆளு ஒரு இடத்துல போயிட்டு ஒரு அட்ரஸை கேட்கிறார், இந்த வீடு எங்க இருக்கு, இந்த கோவில் எங்க இருக்கு. சோ அவருக்கு நாம கரெக்டா அடையாளம் சொல்லணும். நம்ம சொல்ற அந்த ஐடென்டிபிகேஷன் மார்க்ஸ், போற வழியில ஒரு கோவில் இருக்கும், அந்த கோவில் விநாயகர் கோவில், அங்கிருந்து ரைட் டர்ன் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு நம்ம கரெக்டா ஒரு இடத்த வந்து அவங்களுக்கு புரிய வைக்கிறோம் பாத்தீங்களா. இதுதான் இது ஏன் பண்றோம், இது சிவில்ல, பட் இந்த ஆர்மில எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் நாம. இப்ப நீங்க ஃபீல்டு ஏரியாவில போயிருக்கீங்க, ஃபீல்டு ஏரியாவில வந்துட்டு உங்களுக்கு வந்து டார்கெட் ஒரு வீட்டுல ஒளிஞ்சிட்டு இருக்கான். அந்த டார்கெட்டை வந்து உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு டெஸ்கிரைப் பண்ணணும். உனக்கு பின்னாடி வந்த அந்த ரீ என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், டெஸ்கிரைப் பண்ணணும். அந்த வீட்டுல தான் இருக்கான். ஸோ அந்த இடத்துல நிறைய வீடு இருக்கும், அந்த வீடு எதுன்னு கிளியரா சொல்றதுக்கு உங்களுக்கு இது யூஸ் ஆகும். அது இல்லாம உங்களுடைய ஜிமாவரி இலாக்கா, அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஏரியா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க, அந்த ஏரியாவில என்னென்ன அன்வான்ட் மூவ்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு, ஸோ இந்த வீட்டுல இருக்கு, இந்த இடத்துல இந்த மாதிரி நடந்தாச்சுன்ட்டு நம்ம தூரமா இருந்து டெஸ்கிரைப் பண்றோம் பாத்தீங்களா, அதுக்கு இது யூஸ் ஆகும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை. ஒரு நியூலி மேரிடு கப்பிள், புதுசா கல்யாணம் ஆன ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து டெய்லி காலையில வேலைக்கு போயிடுவாரு, ஈவினிங் தான் வருவாரு. அப்ப நினைச்சாச்சு, ஓகே ஒய்ஃபுக்கு வந்து தனியா இருக்கிறதுனால கொஞ்சம் போர் அடிக்கும், ஸோ அவங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு ஒரு சின்னது ஒரு நாய்க்குட்டி வாங்கி வந்து கொடுத்தாச்சு. அந்த நாய்க்குட்டி வந்த பின்னாடி இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற டைமிங் வந்து ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்துட்டு மேக்சிமம் என்ன பண்றாங்கன்னா அந்த நாய்க்குட்டியை தான் கேர் பண்றாங்க தவிர இவரை விட்டுட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவருக்கு இந்த நாய் மேல நிறைய கோபம், என்னடா அந்த நம்ம தான் நாய்க்குட்டி வாங்கி வந்து கொடுத்தோம், பட் இப்போ வந்து இதனால நமக்கும் ஒரு ஒய்ஃபுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிற மாதிரி கண்டிஷன் இருக்கு. ஸோ என்ன நினைச்சாச்சு இவரு, இந்த நாய்க்குட்டி எடுத்துட்டு போயிட்டு எங்காவது விட்டுட்டு வந்துடலாம். ஸோ நாய்க்குட்டி எடுத்துட்டு போயிட்டு விட்டுட்டு வரலான்னு போய் ஃபர்ஸ்ட் ஒரு நாள் போனாரு. இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் விட்டுட்டு வந்தாரு. விட்டுட்டு வந்து காலிங் பெல் எடுத்தாச்சுன்னா காலிங் பெல் அடிச்சதுமே கதவை திறந்தது யாருன்னா அந்த நாய். இவருக்கு முன்னாடி வந்தாச்சு, இவ்வளவு ஸ்பீடு.
அடுத்த முறை பார்த்தாச்சு, ஓகே ஒன் வீக் கழிச்சுட்டு மறுபடியும் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு அங்கிருந்து இன்னும் நிறைய தொலைவு எடுத்துட்டு போயிட்டு அங்க விட்டுட்டு வந்தாச்சு. அங்க விட்டுட்டு வரும்போது பார்த்தாச்சுன்னா மறுபடியும் வந்து கதவை காலிங் பெல் அடிச்சு கதவை திறந்தாச்சுன்னா அந்த நாய் தான் கதவை திறக்குது. காலிங் பெல் அடிச்சாச்சு, கதவை திறக்கிறது யாருன்னா பார்த்தா அந்த நாய். மூணாவது முறை இது எப்படியாவது ஒண்ணு பண்ணணும்னு கண்ணை கட்டி எடுத்துட்டு போயிட்டு பெரிய காட்டுல விட்டுடலாம். ஒரு காட்டுல விட்டாச்சு. காட்டுல விட்டுட்டு இவர் வந்தாரு, இவர் வழியை மறந்துட்டாரு போன வழியை. மறுபடியும் உடனே போன் எடுத்தாச்சு. போன் எடுத்துட்டு அவன் ஒய்ஃபுக்கு போன் பண்ணாரு. ஒய்ஃபுக்கு போன் பண்ணிட்டு பக்கத்துல உன் ஃப்ரெண்ட் இருக்காரா, அந்த நாய் இருக்கா? ஆ இருக்கு. அந்த நாய் கடை சொல்லுங்க, பலி எங்க, நான் இந்த இடத்துல இருக்கேன், நான் எப்படி வரணும் கேட்டு சொல்லு வழியே. ஸோ நம்ம போற இடத்துக்கு அடையாளம் வச்சுட்டு போறோம் பாத்தீங்களா, இதுதான் நிஷானு அர்த்தம். நம்ம எந்த வழியா எந்த எந்த வழியா போயாச்சுன்னா மறுபடி வாபஸ் வருவோம். நம்ம ஐடென்டிபிகேஷன் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு போறோம் பாத்தீங்களா, அந்த அடையாளம் வைக்கிறதுக்கு பேர் தான் நிஷான்னு அர்த்தம். ஸோ லெசன் பார்க்க முன்னாடி ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு, மதத்தி நிஷான்னா நம்ம போற இடத்துக்கு சப்போர்ட், இதோட உதவி இருந்து நம்ம வேகமா டெஸ்கிரைப் பண்ணி சொல்லிடலாம். எப்படின்னா, சந்தானம் ஒரு படத்துல சொல்லுவாரு அவன் ஒய்ஃபுக்கு, திடீர்னு சந்தானமும் அவன் ஃப்ரெண்டும் வந்து ஒயின் ஷாப்ல வந்து தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒய்ஃப் ஃபோன் பண்ணிட்டு எங்க இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சந்தானம் என்ன பண்ணுவாரு, நம்ம அன்னைக்கு போகும்போது ஒரு பெரிய நகைக்கடை பார்த்தேன். ஆஹ் நகைக்கடை நின்று ஒய்ஃப் என்ன ஆகும், ஆ கரெக்ட் எனக்கு தெரியும், நான் டைமண்ட் நெக்லஸ் கூட கேட்டேனே, ஆஹ் அந்த நெக்லஸ்க்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஒயின் ஷாப்ல தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லுவாரு. ஸோ அவன் ஒய்ஃபுக்கு டைரக்டா அந்த ஒயின் ஷாப்பை பத்தி சொல்லியிருந்தாச்சுன்னா புரியாது. பட் அந்த நெக்லஸ் ஜுவல்லரி பத்தி சொன்னதுமே அந்த ஒயின் ஷாப் எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க, இதுதான் அந்த ஒயின் ஷாப்ன்றது என்னது டார்கெட். பட் அந்த ஜுவல்லரி அந்த நகைக்கடை மதத்தி நிஷான். நிஷான் ஏன் யூஸ் பண்ணுவோம்னா அதனால நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து வேகமா போய் சேர்ந்துடலாம். இப்ப டார்கெட், டார்கெட்னா என்னன்னா நம்ம எந்த ஒரு இடத்து மேல ஃபயர் பண்ணணுமோ அது பேர் தான் என்னது டார்கெட். ஸோ மூணு மெயினுங்க இதுல, மதத்தி நிஷான், நிஷான், டார்கெட். இப்ப ஜமினி நிஷான் தேனைக்கு தரத்துக்கு ஒரு ஆளுக்கு எப்படி நம்ம டெஸ்கிரைப் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன நினைப்போம், குரூப் எல்லாம் கிளாஸ். ஏன்னா நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ அவங்கள அலர்ட் பண்றதுக்கு என்ன சொல்லுவோம், குரூப் கிளாஸ் சாமனை தேக் சொல்றோம் பாத்தியா, அந்த மாதிரி குரூப் கிளாஸ். ரெண்டாவது வந்து எய்ட் மதத். நம்ம மதத்தை எடுக்கிறோம், ஏதாவது டைரக்ஷனாகவும் எடுக்கலாம். ரைட் சைடுன்ற போது நம்ம ரைட் சைடோட டைரக்ஷனை நம்ம வந்து ஹெல்ப் எடுத்திருக்கோம், இல்லைன்னா அவங்க நேரா தான் பார்ப்பாங்க, ரைட் சைடு பார்க்கணும். அப்ப மதத். மூணாவது இன்கேஸ் ரேஞ்ச். அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம், ரேஞ்ச் டிஸ்டன்ஸ். இங்க இருந்துட்டு அவங்க எவ்வளவு தொலைவு பார்க்கணும், கண்ணு வந்து நிறைய தொலைவு பார்க்கும், பட் நம்ம எதோட நம்ம லிமிட் பண்ணணும், அப்ப நம்ம ரேஞ்ச்.
இப்ப பாருங்க, மெயின் என்னன்னா ரேஞ்ச் மினிமம் பிப்டி கஸ் இருந்தே தேரணும். நம்ம பயன் பண்றதுக்கு முன்னாடி மினிமம் என்ன இருக்கணும், பிப்டி கஸ் ரேஞ்ச் இருந்தே தேரணும். அதுக்கு அடுத்தது என்னது, நம்மளுடைய டார்கெட். எந்த இது மேல நம்ம சொல்ல வருமோ அந்த டார்கெட். ஒன்னு குரூப், ரெண்டு மதர், மூணாவது டார்கெட் இல்லைன்னா ஜமினி நிஷான். தேனிகா தரத்து இது எப்படி கொடுப்பாங்க? கிளாஸ் சாமனே தேக் தைனே பான்சோ கோலா கா பேட் पेड़ का दैने हरा मकान नाम கோலா கா பேட். நிஷான் என்னது நம்மளது கோலா கா பேட். அந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்கிற மரம் தான் என்னது நம்மளுடைய டார்கெட் அவங்களுக்கு சொல்ல வர்றது. பட் அந்த வீடு ஏன் எடுத்தோம்னா வீடு வந்து மதத்கி நிஷான் மாதிரி. ஏன்னா பக்கத்துல இருக்கிற அங்க நிறைய மரம் இருக்கும், பட் ஒரு மரத்தை பக்கத்துல மட்டும் என்ன இருக்கும், ஒரு வீடு இருக்குன்னு அர்த்தம். இப்படிதாங்க நம்ம சீக்வன்ஸ் ஒன் பை ஒன்னா ஃபர்ஸ்ட் டிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் திஷா, டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி சொல்லிட்டு வரணும். எம் நிஷான் தேனிக தர்த்தீப் இது எத்தனை விதமா கொடுக்கலாம்? இது அஞ்சு விதமா கொடுக்கலாம். ஒன்னு சீதா தரிக்கா, டைரக்டா சொல்லிடலாம். ரெண்டு டைரக்ஷன் மெத்தட். டைரக்ஷன் மெத்தட்ன்ற போது நம்ம டைரக்ஷன் திஷாவை யூஸ் பண்ணி சொல்றது. மூணாவது ரெஃபரன்ஸ்க்கு மெத்தட். மூணாவது மதத்கி நிஷான் எடுத்துட்டு சொல்றது. டைரக்டா போகாம இங்கிருந்து இன்னொரு இடம், இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடம், இந்த மாதிரி டைரக்ட் மெத்தட். அதாவது கிளாக் ரை, கிளாக் வைஸ் சொல்றது. ஒரு கிளாக்கை யூஸ் பண்ணிட்டு நம்ம எந்த பக்கம் பார்க்கணும், எத்தனை டிகிரி, எத்தனை ஹவர்ஸ் சைட்ல பார்க்கணுன்ற மாதிரி கிளாக் ரை மெத்தட். அஞ்சாவது டிகிரி மெத்தட். இந்த மாதிரி அஞ்சு இருக்குங்க. ஒன்னு direct method, direction method, reference method, clock way method and degree method. இந்த மாதிரி அஞ்சு இருக்கு. ஃபர்ஸ்ட் டைரக்ட் மெத்தடை பத்தி பார்ப்போம். டைரக்ட் மெத்தட்னா ஒண்ணு இல்ல, நம்ம சொல்ல வேண்டிய இடத்த டைரக்டா கண்ணா முன்னாடி காட்டிட்டு பெருசா இருக்கா அதை பாருங்க, முன்னாடி இங்க இருந்து இருநூறு மீட்டர் இருக்கு பாத்தீங்கன்னா அதுதான் நீங்க கேட்கற கோவில். ஏன்னா அந்த இடத்துல அது மசூரா இருக்கும். டைரக்டா நம்ம பார்த்துமே சொல்றோம். இதுக்கு வந்து எதோட ஹெல்ப் சப்போர்ட் எதுவுமே நமக்கு தேவையில்லை. இதுக்கு பேரு டைரக்ட். இதுதான் ரொம்ப ஈஸி, இருக்கிறதுல ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னன்னா டைரக்ட். செகண்ட் வந்து டைரக்ஷன் மெத்தட். டைரக்ஷன் மெத்தட்ன்ற போது நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஆமுருக்கு எடுக்கணும். ஆமுருக்குல இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், திஷாவோட ஹெல்ப் எடுத்துட்டு நிஷான சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், ஆமுருக்கு. ஆமுருக்கு அடுத்தது என்ன இருக்கும், ஜமின் நிஷான். அதுக்கு அடுத்தது திஷா, டிஸ்டன்ஸ், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுதான் டைரக்ஷன் மெத்தட். எந்த சைடு போகணும், லெஃப்ட் சைடு போகணுமா, ரைட் சைடு போகணுமா, இந்த மாதிரி இருக்கிறது. இப்ப நம்ம ஆமுருக்குன்னு சொல்லிட்டோம். அந்த ஆமுருக்கு எப்படி இருக்கிறத மட்டும் தான் நம்ம ஆமுருக்கை செலக்ட் பண்ணணும்னு பார்ப்போம். ஆமுருக்கு எப்பவுமே பில்குல் பெருசா இருக்கணும். அந்த ஏரியாவில் பார்த்துச்சுன்னா பில்குல் டிஃப்ரெண்டா இருக்கணும். அது ஒண்ணுதான் ஐடென்டிஃபிகேஷன் வெரி ஈஸியா இருக்க வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட்லி மசூர் நிசான். ரெண்டாவது என்ன இருக்குன்னா இது வந்து டேவ்லயும் தெரியணும், நைட்லயும் தெரியணும். ஆம்ருக்கு எப்படி இருக்கணும்? டேலையும் விசிபிள் இருக்கணும், நைட்லயும் விசிபிள் இருக்கணும். மூணாவது ஆமுருக்கு ஒரு டிகிரியோட பெருசா இருக்கவே கூடாது. இன்கேஸ் ஒரு டிகிரியோட பெருசா இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு கார்னரை தான் நாம ஆமுருக்கா செலக்ட் பண்ணணும். டைரக்ஷன் மெத்தடுன்னு சொல்லியாச்சு. இப்ப டைரக்ஷன் கொடுப்போம். பட் டைரக்ஷனை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது? தைனா ரைட் சைடு, பாயன்னா லெஃப்ட் சைடு. இது கிளியர். எங்க இருந்து? ஆம்ரூக் தான் நம்மளுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட். இன்கேஸ் தோடா தைனேன்னு சொல்லியாச்சு, அ ஃபியூ ரைட் சைடுன்னு சொல்லியாச்சுன்னா என்ன பண்ணணும்? பத்து டிகிரின்னு அர்த்தம். தோடா தைனே பத்து டிகிரி. நெக்ஸ்ட் ஏக் சௌத்தாய். ஏக் சௌத்தாய்னா ஒன் பை ஃபோர், அதாவது குவார்டர். ஒன் பை ஃபோர்ன்ற போது நமக்கு எத்தனை வந்துடும்? டுவெண்ட்டி டூ டிகிரி ரைட்ஸ். எங்க இருந்து? ஆம்ரூக்ல இருந்துட்டு. மூணாவது ஆதா தைனே, ஆம்ரூக்ல இருந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி. ஆதான்ற போது நைன்டி டிகிரில ஃபார்ட்டி. அதுக்கு அடுத்தது தீன் சௌத்தாய் த்ரீ பை ஃபோர். முக்கால்னு பாத்தீங்கன்னா அது முக்கால்ன்ற போது என்னது? Sixty seven degree. அதுக்கு அடுத்தது பூரா தைனே ஃபுல் ரைட் சைடு, ஆம்ருக்குல இருந்துட்டு ஃபுல் ரைட் சைடு தொண்ணூறு டிகிரி. இப்படிதாங்க நம்ம டைரக்ஷனை வச்சு நம்ம ஐடென்டிஃபிகேஷன் சொல்றது, இண்டிகேஷன் பண்றது ஒரு ஏதோ ஒரு நிஷானம். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? Reference method. இப்ப எப்படி ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் மெத்தட் எப்ப நம்ம யூஸ் பண்ணுவோம்னா, டைரக்ஷன் மெத்தட்ல ஒரே விதமான நிஷான் தான் இருக்கு. அது ஒரே விங்கிள் காடு, காட்டுல பார்த்தா வெறும் மரமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற போது என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல வேண்டிய இடத்த வந்து சொல்ல முடியாது. அப்ப நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து தான் சொல்லணும். ஒரு மரத்துல இருந்து ஆமருக்குல இருந்து இன்னொரு இடமோ, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடமோ, இந்த மாதிரி நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்து தான் சொல்ல வேண்டியதா வரும். இப்ப நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்கிறோன்ற போது ரெஃபரன்ஸ் எடுக்கிற போது நமக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அது வந்து பத்தொன்பது டிகிரியோட அதிகமா இருக்கவே கூடாது. ஒரு ஆமருக்குல இருந்து நெக்ஸ்ட் நிஷான் கவுண்ட் பண்ணும்போது பத்தொன்பது டிகிரிக்குள்ளதான் இருக்கணும். அப்பதான் நம்ம எக்ஸாக்டா சொல்ல முடியும். ரெண்டாவது, நம்ம எடுக்கிற டார்கெட், அதாவது நிஷான் வந்து அதுவும் பெருசா இருக்கக்கூடாது. பெருசா இருந்தாச்சுன்னா ஏதாவது ஒரு சைட்ல லெஃப்ட் சைடு ஒரு வீடு எடுக்கிறோம், வீடு பெருசா இருக்கு, ஒரு டிகிரியோட பெருசா இருக்கு, அப்ப என்ன பண்ணணும்? அந்த வீட்டோட ரைட் சைட்ல இருந்து எடுத்துக்கணும். மூணாவது, நம்ம எத்தனை நிஷான் வைக்கிறது நம்ம சொல்ல வேண்டிய இடத்துக்கு எந்த பொருள் ஆமருக்குல இருந்து நம்ம எடுத்துட்டு வர இடத்தை பொறுத்து சேஞ்ச் ஆகும். மூணு வைக்கலாம், நாலு வைக்கலாம், இது ஒரு பிக்ஸ்டு இல்லை. நம்ம எத்தனை ஜமவாரி இலாக்கமா நம்ம அவங்களுக்கு டெஸ்கிரைப் பண்ணணுமோ அதை பொறுத்து சேஞ்ச் ஆகும். இதுதாங்க ரெஃபரன்ஸ் மெத்தட். அடுத்தது கிளாக்வே மெத்தட். கிளாக்வேன்றது சேம் ரெஃபரன்ஸ் மெத்தட்ல நம்ம இன்னும் டீட்டெயிலா அவங்கள வேகமா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு கிளாக்வே மெத்தட் யூஸ் பண்ணுவோம். எப்பவுமே கிளாக்வே மெத்தட்ல நம்ம ஒரு நிஷான்ல இருந்து இன்னொரு நிஷானுக்கு சொல்ல வரேன்னா நம்ம எந்த நிஷானை ரெஃபரன்ஸ் எடுத்தோமோ அந்த நிஷான்ல ஒரு வாட்சியோட கிளாக்கோட சென்டர் பாயிண்ட ஃபிட் பண்ணணும். இப்ப அந்த இடத்துல இருந்து மேல பார்த்தாச்சுன்னா நமக்கு என்ன வரும்? டுவெல், கீழே சிக்ஸ், ரைட் சைட்ல ஒன் டூல இருந்து ஃபைவ் வரைக்கும், லெஃப்ட் சைட்ல செவன் வந்துட்டு லெவன் வரைக்கும். ஸோ நம்ம வாட்சை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எந்த நிஷான்ல இருந்து எந்த இடத்துக்கு போறோமோ அது ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்? ஃபிக்ஸ் பண்ணியாச்சு தைனே. இன்கேஸ் ரைட்ல இருந்தா தைனே, அதுக்கப்புறம் தோபஜே ரெண்டு மணி இருக்கிற ரெண்டு மணி எவ்வளவு காட்டும் நமக்கு தெரியும் அந்த இதுல, அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் இந்த மாதிரி தான் சொல்லணும். இன்கேஸ் இது மேல இருந்து கீழே இருக்கு, இன்கேஸ் மலை மேல இருந்துட்டு கீழே இருக்கிற இடத்த நம்ம டிஸ்கிரைப் பண்ணணும் போது வாட்ச் என்ன பண்ணணும்னா படுக்க வைக்கணும். பூமிக்கு சம்மந்தெல்லாம் பூமி மேல படுக்க வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்ப பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் எப்ப உங்க சைடு தான் இருக்கும். இன்கேஸ் கீழ இருந்து மேல பார்க்க சொல்றோம், கீழ இருந்துட்டு ஹைட்டான இருக்கிற ஏரியாவை நம்ம வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ண வைக்கிறோன்ற போது அந்த வாட்சை வந்துட்டு அந்த திவார்ல மாட்டுற மாதிரி நிக்க வைக்கணும். அப்ப எப்பவுமே பாருங்க கிளாக் மெத்தட்ல சிக்ஸ் ஓ கிளாக்ன்றது உங்களை இண்டிகேட் பண்ண மாதிரி இருக்கும், டுவெல் ஓ கிளாக்ன்றது அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு மேல இண்டிகேட் பண்ற மாதிரி இருக்கும். அண்ட் லாஸ்டா டிகிரி மெத்தட். டிகிரி மெத்தட் என்ன என்னன்னா நம்ம சேம் எத்தனை டிகிரி நம்ம லெஃப்ட் ரைட்டு பார்க்கணும், எக்ஸாக்டா இல்லைனாலும் அப்ராக்சிமேட்டா எத்தனை டிகிரி லெஃப்ட் ரைட்டு பார்க்கணும்ன்றதுதான் டிகிரி மெத்தட். டிகிரி மெத்தட்ல நம்ம நம்ம கைய நம்ம செல்ஃப் நம்ம ஹேண்டை வச்சு நம்ம மினிமம் டிகிரியா இதெல்லாம். இன்கேஸ் ஒன் டிகிரின்ற போது ஒரு சிங்கிள் விரல், நீங்க ஒரு சிங்கிள் விரல ஒரு டார்கெட்ல வந்து சென்டர்ல வைக்கிறீங்க, இந்த ஒன் ஒரு கையால பாக்கும் போது இந்த பக்கங்கிறதுக்கும் இந்த பக்கங்கிறதுக்கும் எவ்வளவு டிகிரி டிஸ்டன்ஸ் இருக்குன்ற போது ஆங்கிள் ஒரு டிகிரின்னு அர்த்தம். இன்கேஸ் நீங்க லெஃப்ட் ஹேண்ட் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்காங்க, ஃபோல்டு பண்ணிட்டு பாருங்க உங்களுக்கு நாலு அந்த மலை மாதிரி தெரியும் அப்பான பிளேஸ். இப்போ ஒண்ணுல இருந்து நெக்ஸ்ட்டுக்கு என்ன வரும் உங்களுக்கு, ஒண்ணுல இருந்து நெக்ஸ்ட் லெஃப்ட் சைட்ல இருந்து பாருங்க, லெஃப்ட்ல இருந்துட்டு ரைட்க்கு ஃபர்ஸ்ட் இதுக்கு இடையில கேப் எத்தனை இருக்கு நமக்கு, இது தோ டிகிரி. இதுல இருந்து இதுக்கு எத்தனை டிகிரி, ரெண்டு டிகிரி டிஸ்டன்ஸ். அதே இதுல இருந்துட்டு இது வரைக்கும் எத்தனை சென்டர் விட்டுறணும், ஒன்னு மூணு, இதுக்கு எவ்வளவு அஞ்சு டிகிரி. இங்க இருந்து இங்க வரைக்கும் எட்டு டிகிரி, இந்த எண்டு டு இந்த எண்டு எட்டு டிகிரி. அதே கையை எப்படி ஃபுல் ஓபன் பண்ணியாச்சு, இந்த விரல் டு இந்த விரல் டுவெல் பன்னெண்டு டிகிரி ஃபுல் ஓபன் பண்ணியாச்சு. இப்ப இந்த விரல்ல இருந்து இந்த விரல்ல எத்தனை டிகிரி, பத்தொன்பது டிகிரி. அதனால எப்பயுமே நம்ம டிகிரி பார்க்கும்போது ஒரு கண்ணு தான் பார்க்கணும். சேம் இதுல இருந்து இது வரைக்கும் இடைப்பட்ட இந்த நிஷான்ல இருந்து இந்த நிஷான் வரைக்கும் எவ்வளவு இருக்குன்றதுதான் நம்ம டிகிரி மெத்தட். இதே நம்ம இன்சாஸோட ஃபோர் சைட் எல்எம்ஜியோட ஃபோர் சைட் அந்த பிளேடு இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த கவரும் இது கவர் பண்றது ரெண்டு டிகிரி கவர் பண்ணும். அதே இன்சாஸ்ல மூணு டிகிரி கவர் பண்ணும். இப்படிதான் டிகிரி மெத்தடை நாம யூஸ் பண்றது. இப்ப செக் பேக் இல்லைன்னா seen not seen. Check back இப்ப நீங்க உங்க கிளாஸ்க்கு சொல்லிட்டீங்க, அவங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா இந்த கிளியர் பண்றதுக்கு தான் செக் பேக்னு நாம சொல்லுவோம். இன் கேஸ் நீங்க வந்து ஒரு ஆள் இண்டிகேட் பண்ணிட்டு செக் பேக் சொல்லியாச்சுன்னா அவரு அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நீ ஃபைனலா சொன்ன அந்த நிஷான் வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நிஷான லெஃப்ட் ரைட்ல இருக்கிறத எடுத்து அவரு உங்களுக்கு சொல்லுவாரு. அவர் சொல்றதுல இருந்து நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கலாம், ஓகே அவர் கரெக்டா சொல்லியிருக்காரா இல்ல தப்பான ஒன்ன ஐடென்டிபிகேஷன் பண்ணிருக்காரா. இங்க சீன் ஏன் not seen. நீங்க ஒரு நிஷானை வந்து டிஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, சொல்லிட்டு பின்னாடி கேக்குறீங்க அவங்கள சீன், எல்லாரும் சீனு, அதாவது யார் யாருக்கு புரிஞ்சிச்சு பாத்துட்டாங்க அவங்க என்ன பார்த்து சைலண்டா இருப்பாங்க. இன்கேஸ் யாரும் பார்க்க முடியல விசிபிள் இல்லைன்ற போது என்ன பண்ணுவாங்க, not scene சொல்லுவாங்க. Not scene சொல்லியாச்சுன்னா நீங்க மறுபடியும் அவங்களுக்கு வேற ரெஃபரன்ஸ் பாயிண்ட வச்சு அவங்களுக்கு சொல்லலாம். இது ஜமினி நிஷான். இது குடுக்கறது தியானமே ரக்கன வேலை பாத்தி யாரும் தரப் இன்கேஸ் நான் வந்து என்ன சொல்லுங்க ரைட் வரைக்கும் தான் சொல்லு. இன்கேஸ் நீங்க சுத்தி உங்களுடைய ஏரியா ஃபுல்லுமே சொல்லணும் அப்படின்ற போது என்னென்ன இருக்கும், ஃபர்ஸ்ட் ஆம்ருக். எப்பவுமே ஆம்ருக், ஆம்ருக்ல இருந்துட்டு கிளாக் வைஸ் ரைட் சைட்ல போயிட்டே இருக்கும். கிளாக் வைஸ் ரைட் சைட்ல ஒவ்வொரு நிஷானா சொல்லிட்டு வரணும். ஒரு ரவுண்ட் மறுபடியும் வாபஸ் ஆம்ருக் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, தைனே தீன் பஜே இந்த டைரக்ஷன் டிஸ்கிரைப் பண்ண பத்தி. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், ஒன்லி அந்த நிஷானை மட்டும் சொல்லணும். ஆம்ருக், மக்கான், கோவில், இந்த மாதிரி ஃபுல் நிஷானை மட்டும் ஒரு முறை சொல்லணும். அதுக்கு அடுத்த ஃபைனல் என்ன பண்ணணும், நான் திகாய் தனிவல கண்ணுக்கு தெரியாத வில்லேஜ் எல்லாம் இருக்கும். இந்த சைடு ஒரு வில்லேஜ் இருக்கு, இந்த சைடு ஒரு வில்லேஜ் இருக்கு, இந்த சைடு வில்லேஜ் இருக்கு. ஏன்னா மேப்ல பாத்துருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பாங்க. சோ அந்த நான் திகானே வலை தெரியாத கண்ணுக்கு அப்போதைக்கு விசிபிள் இல்லாத நிஷானையும் கண்டிப்பா சொல்லணும். இந்த இதெல்லாம் ஏன் நாம சொல்லணும், இன்கேஸ் நீங்க வந்து ஆன் டியூட்டில இருக்கீங்க, ஒரு ஆபீசர் வந்து உங்க ஏரியாவில வந்து இன்ஸ்பெக்ஷனுக்கு வராரு. அப்ப வந்து உங்களுடைய ஏரியாவில பாண்டாச்சு சொல்லுவீங்க, நான் என்னுடைய ரைபிள் மேன், என்ன எல்எம்ஜி மேன், என்னுடைய இலாக்கா எவ்வளவு, இங்க எங்கிருந்து இது வரைக்கும் நான் கவர் பண்றேன், என்னுடைய ரேஞ்ச் கவர் பண்ணும், இதெல்லாம் சொல்றதுக்கு தான் ஜெமினி நிஷான் கா பயானோ போச்சான் ரொம்ப முக்கியம். இன்கேஸ் அவங்க வந்தாச்சு, வந்ததுமே அவங்கள விஷ் பண்ணிட்டு நீங்க சொல்லுவீங்க உடனே சாம்னே பாஞ்சோ மீட்டர் கோல் வாலா பேட் मोचा का मध्य और गोल वाला पेड़ बढ़ते हुए दूर लाइन आमरू दाहिने चार सौ metre electric post, electric poles बढ़ते मोचा के दाहिने किनारा बढ़ते हुए दो लाइन दाहिने हाथ, आधा बाये तीन सौ मीटर टेम्पल मोचा का बायां किनारा और टेम्पल बढ़ते हुए दो लाइन बाएं हाथ அப்படின்ற இது ஏரியா ஃபுல்லும் என்னுடைய கண்ட்ரோல் இருக்கு அர்த்தம். இன்கேஸ் இது எல்லாம் இருந்தா என்ன பண்ணுவோம்? रात का वक्त ஃபிக்ஸ் லைன். இன்கேஸ் நைட்ல இந்த வழி இருக்கு, இந்த வழியில மிஸ்டன் வரலாம், இந்த இடத்துல நான் எல்லாம் பில்குல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். இந்த மாதிரி எல்லாம் நாம டெஸ்கிரைப் பண்றதுக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல எதனாவது உங்களுக்கு கிளாரிஃபை ஆகல, டவுட் இருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நாம கிளாரிஃபை பண்ணலாம். Thank you.